தேவ பிள்ளைகளை மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. கர்த்தருடைய பெரிய கிருபையும் அவருடைய மகா தயவும் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை நகர்த்தி கொண்டு வருகிறது. நம்புங்க தேவனை, இன்னும் அதிகமாய் விசுவாசிங்க. அவருடைய வாழ்க்கையில் சகல நன்மையும் திசை திருப்ப வல்லவராய் இருக்கிறார். சகலமும் உங்களுக்கு நேராகவும் உங்களை நோக்கியும் வர கர்த்தர் அனுமதிக்கிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். உங்களை அவர் ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் பக்கமா திருப்புங்க, சிந்தையை கர்த்தர் பக்கமா திருப்புங்க. சகலமும் அவருடைய கிருபையினால் உங்களுக்கு ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. இந்த நாளையும் கவனிச்சீங்கன்னா ஏசாயாவின் புஸ்தகம் 58வது அதிகாரம் 11வது வசனத்தை கவனிச்சீங்கன்னா, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலத்தில் உன்னுடைய எலும்பை நிணமுள்ளதாய் மாற்றி நீ வற்றாத. நம்புங்க, நித்தமும் நடத்துகிறவர். மகா வறட்சியான காலத்தில் நம்முடைய எலும்பை நிணமுள்ளதாய் மாற்றி. ஏன்னா வட்டவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா கடன்கிறது ஒரு பொல்லாத ஒரு காரியமா இருக்கிறது. நிறைய தேவ பிள்ளைங்க தொழில்னால் கடன், திருமணத்தினால் திருமண என்னுடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதனால கடன் வாங்கினேன், என் பொண்ணுக்கு திருமணத்தை பண்ணி வச்சு அதனால கடன் வாங்கினேன், ஒரு தொழிலை ஆரம்பிச்சு அதனால கடன் வாங்கினேன், என்னுடைய பிள்ளைங்களுடைய படிப்புக்காக கடன் வாங்கினேன், என்னோட ஒரு வீடு கட்டுறதுக்கு என்கிட்டயும் கொஞ்சம் காசு இருந்தது கொஞ்சம் கடன் வாங்கினேன்னு சொல்லி பலதரப்பட்ட காரியத்துல கடன்களை வாங்கி அதுல இருந்து மீள முடியாம ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாகவும் ரொம்ப மனக்கவலைக்குள்ளாகவும் இருக்கிறாங்க. கர்த்தர் இருந்தனால சொல்றாரு, வறட்சியான காலத்திலும் எலும்பை நிணமுள்ளதாய் மாற்றுகிற கர்த்தர். எந்த சூழ்நிலைக்குள்ள சென்றாலும் கர்த்தரை நம்புகிற ஒரு தேவ பிள்ளைய தீமை வந்து அணுகவே அணுகாது. கர்த்தரை நம்புகிற உங்களை வந்து எந்த சூழ்நிலையும் நெருக்கி போடவே முடியாது. நம்புங்க தேவஜனமே, உங்களுடைய கடன்களிலிருந்து உங்களை விடுவிக்க கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். நீங்க ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு போக்கை உண்டு பண்ணுகிற கர்த்தர். நான் ஒரு காரியத்திலிருந்து சிக்கிக்கிட்டேன், இப்படி ஒரு நான் ஒரு நன்மைக்காக தான் இது நடக்கும்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு காரியத்திலிருந்து நான் சிக்குவேன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி நீங்க சங்கடத்தோட, வருத்தத்தோட, வேதனையோட, கண்ணீரோட இந்த காரியத்துல நீங்க மாட்டிக்கொண்டு தவிக்கலாம். தேவஜனமே, ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு ஒரு போக்கையும் உங்களுக்கு ஒரு வழியையும் கர்த்தர் கொண்டு காமிக்கிறாரு. வறட்சியான காலமா இருந்தாலும் சரி, சம்பாதிக்கிற பணம் புல்லாம் கடனை அடைக்கிறதுக்கே, சம்பாதிக்கிற பணம் புல்லாம் பணத்தை வந்து வாங்கினவங்களுக்கு கொடுக்கறதுக்கே சரியா போயிருதே, ஒரு சம்பாத்தியத்துல ஒரு நிரந்தரம் இல்லையேன்னு சொல்லி வருத்தப்படலாம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணுவார். உங்களுடைய கடனை அடைக்க கர்த்தர் உங்களுடைய கையை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலும் வற்றாத நீரூற்றை போல உங்களை மாற்றி இன்னும் உங்களை பலப்படுத்தி இன்னும் உங்களை தைரியப்படுத்தி உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைத்து உங்களுடைய கடனை இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் நீக்கலாக்கி உங்களை ரட்சிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. மகா வறட்சியான காலங்கள் வந்தாலும் சரி, நெருக்கமான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை நிணமுள்ளதாய் மாற்றுகிறவர். அவர் சொன்னபடி செய்ய வல்லமை உள்ள கர்த்தர். அவர் சொன்னபடி உங்களுடைய வாழ்க்கை மாறும். கடன்களிலிருந்து, கஷ்டத்திலிருந்து கர்த்தர் இந்த மாதத்துல இந்த நாள்ல உங்களை விடுவிக்கிறவரா இருக்கிறார். அவருடைய வார்த்தை இறுக பிடிங்க, கர்த்தர் உங்களை கை தூக்கி விடுவார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.